இந்தாங்கண்ணா.
என்ன பொழப்படி இது? ஆட்டோல போய் கம்பீரமா வீட்டு வாசல்ல இறங்காம அடுத்த தெருவுல இறங்கி இப்படி நடந்து போக வேண்டியதா இருக்கு.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, பொறுத்துக்கோடி. மின்னல், இந்தா இந்த பேக் எல்லாம் உன் வீட்லயே இருக்கட்டும்.
ஏய், கோதை ஆண்டி உனக்கு வாங்கி கொடுத்த புடவையுமா?
இது நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போனேன்னா என்னடி சொல்லுவேன்?
ஓ, அத மறந்துட்டேன். உங்க அப்பா போலீஸ்ல சிஐடி ஆபீசரா வேலைக்கு போயிருக்கலாம். தேவையில்லாம வாத்தியார் வேலைக்கு வந்துட்டாரு. எல்லாத்துக்கும் என்ன எதுக்குன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு பேசாம அவர் கோர்ட்டு குமாஸ்தாவா கூட சேர்ந்திருக்கலாம்.
வாய் மூடு, பெருசா எங்க அப்பாவை பத்தி பேச வந்துட்டேன். சரி, இதை வச்சிரு, கல்யாணத்தன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து கட்டிக்கிறேன்.
ஆ சரி சரிடி, பிளவுஸ் தைக்கணுமே, அதை எப்ப பண்றது?
ஐயோ ஆமா இல்ல. சரி, இந்த வாரத்துல ஒரு நாள் நம்ம சுகுணா கிட்ட போவோம். கல்யாணத்துக்கு முன்னாடியே வேணும்னு சொன்னா அவ கரெக்டா தைச்சு கொடுத்துருவா.
ஆ சரி ஓகே.
ஆ,
சரி, இப்ப வரைக்கும் அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்ட. ஆனா கல்யாணத்துக்கு உண்மையிலேயே நம்மளால போக முடியுமா?
ஜவுளி கடைக்கு எப்படி போனோம் அதே மாதிரி ஏதாவது பொய்ய சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
ஓகே.
கை நீட்டி புடவையெல்லாம் வாங்கிட்டோம், போகாம இருக்க முடியுமா?
ம். புவர் பாய் சொக்கலிங்கம் ஒன்ன போய் நல்லவன் நம்பிட்டு இருக்காரு.
ஏய் போடி
பின்ன என்னடி, பார்க்க கூடாது, பேசக்கூடாது, போன்ல கூட பேசக்கூடாதுன்னு சொன்னார்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? போன்ல பேசினா தப்பு இல்லைன்னு ஆரம்பிச்சீங்க. இப்ப என்னடானா துணி எடுக்க நேர்ல போயிட்டு வந்துட்ட. அவ்வளவு பெரிய கல்யாணத்துக்கும் நேர்லயே போக போற. பெரிய டிடெக்டிவ் ஆபீசர் சொக்கலிங்கம் எதுவும் தெரியாம இந்த பச்சை புள்ள நம்ம பேச்ச மீறி போகாதுன்னு நம்பி வீட்டுல உட்காந்துருக்காரு.
மின்னல், நீ வேற என்னோட குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்தாத. ஏற்கனவே எங்க அப்பாவை ஏமாத்துறேனேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீறி வா வான்னு நீ தானடி கூப்பிட்ட, இப்போ நீயே கஷ்டப்படுத்துற. போ.
ஏய் சாரிடி, சும்மா காமெடிக்காக தான் அப்படி சொன்னேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? துணி கடையில அந்த கோதை ஆண்டி பேச்சையும் பார்வையும் கவனிச்சியா?
ஏன் சாதாரணமா தானே பார்த்தாங்க.
மக்கு மக்கு, அவங்க உன்னை பார்த்த பார்வையில அப்படியே அன்பு பொங்கி வழிஞ்சுது. அந்த வசு அவங்களோட சொந்த மருமக. கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி ஊர் ஃபுல்லா பத்திரிக்கை வச்சாச்சு. ஆனா அவளை விட அவங்க ஒன்னதான் விழுந்து விழுந்து கவனிச்சாங்க. நான் தான் கண்ணால பார்த்தனே.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டா இருந்தா ரொம்ப சந்தோஷம்டி. ஒரு பக்கம் இது சந்தோஷமா பரவசமா இருக்கு, ஆனா இன்னொரு பக்கம் என் அப்பாவை ஏமாத்துறோமேனு குற்ற உணர்ச்சி வேற. அத்தைக்கு என் படிப்பை பத்தி தெரிஞ்சிட்டா வேற என்ன ஆகுமோன்னு பயமா இருக்கு. நான் என்னடி பண்றது?
எதுவும் பண்ண வேண்டாம். நல்லா 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு உடம்ப தேத்து. தமிழ் என்ன சொன்னாரு? எல்லாம் கடவுளா பார்த்து செய்யறதுன்னு சொன்னார்ல, அதனால எல்லாம் ஆண்டவனா பார்த்து செய்யறதுன்னு பாரத ஆண்டவன் மேல போட்டுட்டு நீ உன் வேலையை பாரு.
சின்ன வயசுல இருந்து நான் பெருசா ஆசைப்பட்டது இல்லடி. தமிழ் மேல மட்டும் இல்ல, அவரோட குடும்பத்து மேலே எனக்கு ஆசையா இருக்கு.
என் குடும்பத்துல எனக்கு கிடைக்காத பாசம் அந்த குடும்பத்துல எனக்கு கிடைக்கும்னு தோணுது. அந்த குடும்பத்துல ஒருத்தியா மாறிட்டா வாழ்க்கை முழுக்க நான் நிம்மதியா இருப்பேன்னு தோணுது.
அதுக்கு என்னடி, அதானே நடக்க போகுது.
எனக்கும் அதாண்டி ஆசை. ஆனா அது நடக்காம மட்டும் போயிடக்கூடாதுன்னு பதட்டமா இருக்கு. அது என்னால கற்பனையில கூட பார்க்க முடியல.
ஏய், இப்படியே அழுதுட்டே வீட்டுக்கு போவியா?
சரி, எங்க அப்பா தேடுறதுக்குள்ள நான் வீட்டுக்கு போறேன்.
அண்ணா, இந்த கலர் உனக்கு சூப்பரா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
பா சூப்பர்ப்பா.
ம்
உன் செலெக்ஷன் மட்டும் இல்லை, உன் செலெக்ஷனோட செலெக்ஷன்ல தான் இந்த கல்யாணமே நடக்க போகுது. அருமையாக காய் நகர்த்திருக்க.
ஏங்க, நமச்சிக்கு வாங்கின ட்ரெஸ் எடுங்க.
ஆ
அப்பாடா, இந்த கல்யாணத்தோட மொதல் புது துணியை வாங்க போறது நான் தான். கொடுங்கப்பா.
டேய் அவசரப்படாதடா, இருடா.
ம்
நமச்சிவாயா, நீ தான் எனக்கு ரெண்டாவது புள்ள.
ம்
கல்யாணத்தை முன்னாடி நின்னு நடத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு.
அம்மா, முன்னாடி பின்னாடி சைட்ல மேலே கீழே எல்லாத்தையும் நான் நடத்துறேன். முதல்ல என் துணியை கொடுங்க. ஒன்று மட்டும் கொடுங்க, எல்லாம் தமிழ் கோச்சுப்பான்.
என்னடா சொல்ற? எல்லாருக்கும் 3 3 ட்ரெஸ் எடுத்திருக்கேன். ரிசப்ஷனுக்கு ஒண்ணு, கல்யாணத்துக்கு ஒண்ணு, நலங்குக்கு ஒண்ணு. என்னடா
இந்த குடும்பத்தில் பிறக்க முடியல, எனக்கு இப்போ கூட வருத்தமா இருக்குமா?
எத்தனை வாட்டி சொல்றது நானு, நீ எங்க வீட்டு புள்ளதான்.
ம்
இந்த புடி.
ஏன் நீங்க மட்டும் தான் கொடுக்கணுமா? ஏன் டேடியை நீங்களும் சேர்ந்து கொடுத்தா செல்லாதா?
ஏங்க
ஆடாடாடாடா, இவன் ஒருத்தன். இந்தா இப்போ ஓகேவா? டேய் டேய் நல்லாருடா,
நல்லாருடா, நல்லாரு.
நல்லாரு நல்லாரு,
100 ஆயுஸ்க்கு நல்லபடியா வாழணும். புள்ள குட்டின்னு குடும்பம் பெருகி வாழணும். எழுந்துருடா செல்லம், எழுந்துரு.
ஏந்திரா. டேய் என்னடா இது?
ஏன் நான் அழக்கூடாதா? அப்படிதான் அழுவேன். என்னை யார் தடுப்பா?
டேய் அழாதடா, பாரு அம்மா முகம்லாம் வாடுதுல, அழாத, கண்ணத்தோட.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது நீ ஏன் அழுதுட்டு இருக்க? பார்க்க கஷ்டமா இருக்குல்ல?
இந்த அபி, இது உனக்கு.
மா, எனக்கு எதுக்குமா 3 செட்டு?
நீ மட்டும் வேற வீட்டு போனா 3 வேளையும் 3 விதமா ட்ரெஸ் பண்ணி எல்லாரையும் அசத்த வேண்டாம். இதுக்குள்ள மேட்சிங் பிளவுஸ் இருக்கு. நாளைக்கே இதை டெய்லர் கிட்ட கொடுத்துட்டு, இல்லைன்னா ரொம்ப லேட் பண்ணிடுவாரு. சரியா? வாங்கிக்க.
ஏய்
இப்போ யாரு கண் கலங்குறா? இப்ப பாக்குறது கஷ்டமா இருக்குல்ல?
எப்ப பார்த்தாலும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு பாசமா இருக்காங்க பாருங்கம்மா.
ஆ.
ராகினி, உனக்கு உன் ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்குல்ல?
ம் அம்மா, சான்ஸே இல்லம்மா. நான் எங்க செலக்ட் பண்ண, எல்லாம் தமிழ் அண்ணாவோட கோவில் மெத் செலக்ட் பண்ணதுதான்.
ம்.
ம் ம்
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, எப்ப ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாலும் ச்சே இதை விட அதை எடுத்துட்டு வந்திருக்கலாமோன்னு ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த முறை 3 ட்ரெஸ்ஸுமே ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்குமா.
மா, அது மட்டும் இல்லம்மா, தமிழ் எப்போ ட்ரெஸ் எடுத்தாலும் அவுட் ஆஃப் ட்ரெண்டாக தான் இருக்கும். ஆனா இந்த தடவை சரஸ்வதி அவங்க அண்ணனுக்கு ட்ரெண்டியா செலக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணே, வேற வழியே இல்லை, நீ மாறி தான் ஆகணும்.
அவர் தான் எப்பவோ மாறிட்டாரே.
ஏங்க, எல்லாருக்கும் நல்லபடியா ட்ரெஸ் அமைஞ்சிருச்சு. எனக்கு இது ரொம்ப நல்ல சகுனமா தெரியுது. எனக்கும் அந்த பொண்ணு ரொம்ப புதுசா செலக்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
ம். ஏங்க, கொஞ்சம் உள்ள வாங்க.
என்ன
வாங்க சொல்றேன்.
அம்மா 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 அம்மா, எனி ரகசிய பேச்சுவார்த்தை?
ம். ஆமா, ரகசியமா பேசி உங்களெல்லாம் கடத்த பிளான் பண்ண போறோம். போய் அவங்க கூட ட்ரெஸ் எல்லாம் பாரு போ. நீங்க வாங்க.
டே கார்த்தி, என் ட்ரெஸ் பாத்தியா?
என்னம்மா, பிள்ளைங்களுக்கு தெரியாம பேச வேண்டிய விஷயமா தனியாக அழைச்சிட்டு வந்திருக்க?
பேசக்கூடாத விஷயம்னு இல்லைங்க, தனியா பேச வேண்டிய விஷயம்.
ஆ சொல்லு.
இல்ல, என் மனசுக்குள்ள பரபரன்னு இருக்கு. என்னடா இப்படி ஸ்பீடா பேசுறாளே, ஓவர் ஸ்பீட்ல போறாளேன்னு நீங்க என்ன திட்டக்கூடாது. மனசுல தோணிச்சு மறைக்க வேண்டாமேன்னு உங்ககிட்ட சொல்றேன்.
சொல்லு.
அந்த பொண்ணு இருக்கால்ல, அதாங்க சரஸ்வதி. அவளை நம்ம தமிழுக்கு பேசலாமா?
என்ன சொல்ற?
ஆமாங்க, முதல் முதல்ல அவளை நான் கோவில்ல பார்த்த போதே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சு போச்சு. துணிக்கடையில அவளை பார்த்தப்போ திரும்ப திரும்ப ஆச்சரியம் நடந்துகிட்டே இருக்கு. அவ பழகுற விதம், அவ குணம், கரெக்டா அளந்து பேசுற தன்மை ஒண்ணு தெரியுமா? ஏதோ அவளை எனக்கு ரொம்ப வருஷமா தெரியற மாதிரி ஒரு உணர்ச்சி என் மனசுல இருக்கு. அவ என் மடியில தூக்கி வளர்த்த பொண்ணு மாதிரியே ஒரு அதுக்கு என்ன பேர் சொல்றதுன்னு தெரியல.
ம், பாசமா?
ஆமா, அதுக்கு மேல கூட சொல்லலாங்க, உரிமைன்னு வச்சுக்கோங்களேன். கடையில வச்சு எனக்கு பட்டுன்னு தோணிடுச்சு, இவ தான் என்னோட மருமகளா இருக்கணும்னு எனக்கு தோணிடுச்சு. நம்ம தமிழுக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா. நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ, கோத செலெக்ஷன் என்னைக்காவது தப்பா இருக்குமா? எனக்கும் சந்தோஷம்தாம்மா. நடந்தா நல்லா இருக்கும்.
நீ கோயிலில் வச்சு அந்த பொண்ணை பற்றி பேசும்போதே நான் நினச்சேன் நீ இந்த முடிவுக்கு தான் வருவேன்னு. எனக்கு சந்தோஷம், சம்மதம்.
அப்பாடா, இப்பதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும், அடுத்து அதை கையில் எடுப்போம்.
அது இல்லைங்க, எனக்கு வேற ஒரு ஐடியா தோணுது. நாம ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பொண்ணு MBA வரைக்கும் படிச்சிருக்கா. தமிழுக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச பொண்ணுதான், வேணான்னு சொல்ல மாட்டான். நாம லேட் பண்ற நேரத்துல அவங்க வீட்டுல வேற ஏதாவது ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, சட்டு புட்டுன்னு நாளைக்கே அவங்க வீட்டுக்கு போவோம்.
நாளைக்கே வா.
ஆமாங்க, அவங்க வீடு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருவோம். சட்டு புட்டுன்னு பொண்ணு கேட்போம். ஒருவேளை அவங்க வீட்டுல சம்மதம்னு சொல்லிட்டா இந்த கல்யாணத்தையும் அந்த கல்யாணத்தையும் ஒன்னா நடத்திடலாங்க.
என்னம்மா நீ இவ்வளோ ஸ்பீடாக போகிற? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு வருமா? முதல்ல அந்த குடும்பம் என்ன ஏதுன்னு நமக்கு தெரிய வேணாமா? அவங்களுக்கு தமிழை பற்றி தெரியணும், தமிழ் அவங்களுக்கு பிடிக்கணும். இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது.
இத பாருங்க, அவ தான் என் மருமகன்னு ஏன் உள் மனசு சொல்லுது. கேட்டா தரேன்னு சொல்லுவாங்க, நான் நம்புறேன். அதனாலதான் உறுதியா சொல்றேன்.
<laughs> நீ 1000 சொன்னாலும் சரி, இது ஓவர் ஸ்பீடு தான், உடம்புக்கு ஆகாது. ஏற்கனவே கார்த்திக் கல்யாணம் லேட் ஆகுதுன்னு சொல்லி அந்த சந்திரகலா ஏகப்பட்ட ப்ராப்ளம் கொடுத்து தான் இந்த கல்யாணத்தையும் அட்வான்ஸாக பண்ண வச்சிருக்காங்க. இப்போ தமிழ் கல்யாணத்துக்காக மறுபடியும் அந்த கல்யாணம் லேட் ஆனால் அவங்க டென்ஷன் ஆக மாட்டாங்களா? யோசிக்கோ. என்னம்மா யோசிக்கிறியா?
ம்
<laughs> ஒரு நேரத்தில் ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம். அந்த பொண்ணு தான் உன் மருமகன்னு உன் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீல்ல, அதை அப்படியே வச்சுக்கோ.
ம்
கார்த்திக் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். அது வரைக்கும் இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது. ஓகே?
சரி, ஏதோ தோணுச்சு சொன்னேன். இப்போதைக்கு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், போதுமா?
ம்,
நாம இங்க பேசினது கூட பசங்களுக்கு தெரிய வேண்டாம்.
அதைத்தானம்மா நான் சொன்னேன்.
<laughs> சரி, என் மனசுலயே வச்சுக்கிறேன், போதுமா?
Okay, done.
<laughs>
Mummy, நீங்க ஷாப்பிங்ல இருந்து பாதியிலே கிளம்பி வந்துட்டீங்க. அந்த அளவுக்கு அம்மா போர் அடிச்சது. அங்க ஜாலியா இருந்துச்சு தெரியுமாமா? ஏதோ காலேஜ் டைம்ல அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ண மாதிரி அவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு.
ஆமா மம்மி, 4 பொண்ணுங்களும் சேர்ந்து செம கலாட்டா.
4 பேரா? வசுவும் ராகினியும் தான் அங்க இருந்தாங்க.
இல்ல மம்மி, அப்புறம் 2 பொண்ணுங்க வந்தாங்க. அதுல ஒரு பொண்ணுக்கு செம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். வசு, அவ பேர் என்ன வசு?
சரஸ்வதி. ஐயோ, அவ்வளோ ஃபன் மாம் ரெண்டு பேருமே. பார்த்ததும் எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சு போச்சு மம்மி. அது மட்டுமா, என்ன செலெக்ஷன் சென்ஸ் தெரியுமாமா? எல்லாருக்கும் அவங்க தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு கூட அவங்க தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. நீங்க வந்து பாக்குறீங்களா?
இல்ல, இருக்கட்டும். ஆமா, என்ன திடீர்னு சம்பந்தமே இல்லாம ஒரு பொண்ணை பத்தி பேசுறீங்க?
எல்லாருக்கும் செலக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு அவ யாரு?
மம்மி, திடீர்னு அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் வந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ கார்டியலா ட்ரீட் பண்ணாங்க கோதை ஆண்டி. கோதை ஆண்டிக்கு, நடேசன் அங்கிளுக்கு, தமிழுக்கு, கார்த்திக்கு, ஏன் எனக்கு கூட அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க.
It's not normal. இப்படி முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு கோதை முக்கியத்துவம் தரமாட்டாளே, என்னவா இருக்கும்? Something wrong.
Mummy, என்ன திங்க் பண்றீங்க சரஸ்வதியை பத்தியா?
No, nothing.
She such a nice girl mom. Aunty தான் சொன்னாங்க ஏதோ கோயில் மேட்டுன்னு. அப்புறம் மாம், ஆண்டியை பத்தி ஒன்று சொல்லி ஆகணும். ஒவ்வொரு ட்ரெஸ் எடுக்கிறப்பவும் வசு நீ விலையை பத்தி கவலைப்படாத, எவ்வளோ காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோட திருப்தி தான் எனக்கு முக்கியம்னு சொன்னாங்க. Aunty is so great mom.
அவ்ளோ இருக்குல்ல, செலவழிச்சா குறைஞ்சா போயிடுவாங்க.
மா, இதே மாதிரி ரெண்டு ஃபேமிலி அடிக்கடி ஷாப்பிங் போலாம் மாம். அவங்க ஃபேமிலியோட செம்ம ஜாலியா இருக்கு தெரியுமாமா? நடேசன் அங்கிள் பார்க்க தான் சைலண்டா இருக்காரு, ஆனா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா அந்த டே ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவங்க ஃபேமிலி கூட இருக்கிறப்போ எனக்கு டைம் போறதே தெரியலம்மா. I'm really so happy.
Vasu, எனஃப்மா, அவங்கள பத்தின ஸ்டோரிஸ் போதும். அதான் பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சுல்ல, திருப்பி எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? I just go take some rest.
What mom? Mom please mom, எனக்கு எடுத்த ட்ரெஸ்லாம் நீங்க பார்க்க வேணாமா?
அப்படி இல்ல செல்லம், I'll see it later டா. I feel little sick. நான் கொஞ்சம் நாப் எடுத்துட்டு வரேன், ப்ளீஸ்.
மா.
மம்மி நீங்க போங்க மம்மி. வசு, அம்மா தான் முடியலன்னு சொல்றாங்கல்ல, ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்க போங்க மம்மி.
ப்ளீஸ் டா.
ஓகே.
சரி வா, எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம்.
ம்.
தமிழ், அங்க என்னங்க நடக்குது? வீட்டுக்கு வந்து அத்தை என்னெல்லாம் பேசினாங்க? எப்படா உங்ககிட்ட இருந்து போன் வரும்னு நான் துடிச்சிட்டு இருக்கேங்க.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
என்ன டவுட்டு?
இல்லை, உனக்கு ஏதாவது மந்திரவாதி தெரியுமா?
ஆ, மந்திரவாதியா?
வழக்கமாக மந்திரவாதினா வசியமையெல்லாம் கொடுப்பாங்க. நீ அந்த மாதிரி வசியமையை வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கு ராகினிக்கு வச்சிட்டியான்னு தெரியல, அந்த அளவுக்கு மேலே சொக்கி போயிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்தே உன்னுடைய புராணம் தான் பாடிக்கிட்டே இருக்காங்க. ராகினி இருக்கால, அவளுக்கு எந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கல, செட் ஆகலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. ஆனால் இன்னைக்கு என்னடானா, லைஃப்லேயே முதல் தடவையா இந்த ட்ரெஸ் தான் எனக்கு பக்காவாக செட் ஆயிருக்கு, சரஸ்வதி செலெக்ஷன் சான்ஸே இல்லைன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டா.
டாக்டர் அம்மாக்கு நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அவ்வளோ பிடிச்சிருச்சா?
பின்ன எங்க அம்மா கூட நீ செலக்ட் பண்ண சாரி அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க.
நிஜமாவா?
ஆமா, அது மட்டும் இல்ல, அப்பாவும் அம்மாவும் தனியா ஏதோ பேச போறேன்னு போனாங்க. அநேகமா உன்னை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பேசிருப்பாங்க?
அதெல்லாம் தெரியல, ஆனா கன்ஃபார்மா சொல்றேன், நல்ல விதமாக தான் பேசியிருப்பாங்க. ஒரு விஷயம் தெரியுமா, எங்க அம்மா எந்த பொண்ணு மேலேயும் இந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆனதே இல்லை. உன்னை பத்தி அவ்வளோ புகழ்றாங்க. நான் உன்னை லவ் பண்றதையும் தாண்டி அவங்க உன் மேல அதிகமாக அன்பு வச்சிருப்பாங்கன்னு தோணுது.
நான் அழுத்துருவேன் தமிழ்.
ஏ, இதுக்கெல்லாமா போய் அழுவாங்க?
சந்தோஷத்தை விட நம்மள அழ வைக்கிற சக்தி சோகத்துக்கு கூட இல்லை தமிழ்.
அதை விடு சரஸ்வதி. ஆனா நான் இப்ப சொல்றேன், எங்க அம்மா கிட்ட நான் போய் எனக்கு சரஸ்வதியை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவளை லவ் பண்றேன், என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டேன்னு வையேன், மறு பேச்சே பேசாம நேரம் உன் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் சரிதாங்க, ஆனா நான் படிக்கலையே. அத்தை உங்க அத்தை முன்னாடி சபதம் போட்டிருக்காங்க. அந்த சபதம் என்ன ஆகுறது?
அதை பத்திலாம் நீ இப்ப கவலைப்படாத, எல்லாம் அந்த அம்மன் பார்த்துப்பா.
எப்படி தமிழ்?
நல்லா யோசிச்சு பாரு. நானா உன்னை அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சேன்? இல்ல நீயா பிளான் பண்ணி எங்க அம்மா கோயில் வந்து மீட் பண்ணியா? இல்ல திட்டம் போட்டுதான் எங்க அம்மாவுக்கு தலை சுத்தல் வந்துச்சா? நீயா வாயை திறந்து எம்பிஏ படிச்சிருக்கேன்னு எங்க அம்மா கிட்ட சொன்னியா? ஒன்னு அம்மாவை மீட் பண்ண வச்ச அந்த கடவுள், அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கி கொடுத்த அந்த கடவுள், நீ எம்பிஏ படிச்சிருக்க நம்ப வச்ச அந்த கடவுள் தான் நம்மளை ஒன்று சேர்த்து வைக்க போறாரு. அதை மட்டும் நீ நம்பு, இப்ப கவலைப்படாத. புரியுதா?
புரியுது, ஆனாலும் புரியல. எனக்கு உங்களை முத தடவை பார்த்தப்ப கூட அப்படி தோணலைங்க. ஆனா அத்தைய பார்த்ததும் ஏதோ பூர்வ ஜென்ம பந்த மாதிரி எனக்கு தோணிடுச்சு. இனிமே இவங்க நிழல்ல தான் நான் வாழ போறேங்கிற மாதிரி ஒரு நிம்மதி. அதே மாதிரி அவங்களுக்கும் என் மேல இந்த மாதிரி ஒரு அன்பு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே கடவுள் நம்மள வச்சு விளையாடுற விளையாட்டுன்னு தான் எனக்கும் தோணுது.
பாருடா, பார்த்ததுமே மாமியார் மேல இவ்வளோ அன்பு அந்த முதல் மருமக நீ அதான் இருப்ப.
அதனால என்ன, உண்மைய சொல்ல போனா நீங்களும் அத்தையும் நிக்கிறப்ப கூட என் கண்ணுக்கு அத்தை தான் முன்னாடி தெரியறாங்க, நீங்க கூட தெரியறது இல்ல. அத்தையோட அழகு, அத்தையோட குணம், உண்மையிலேயே அவங்க வேற லெவல் தமிழ். நீங்க என்ன துணி கடைக்கு கூட்டிட்டு போனதுக்கு உங்களுக்கு தான் thanks சொல்லணும்.
வெறும் நன்றி மட்டும்தானா, வேற எதுவும் இல்லையா?
வேற என்ன?
இல்லை, ரொம்ப ரொமான்டிக்காக பேசணுன்னா எனக்கு அப்படியே கூச்ச கூச்சமாக வரும். ஆனால் இதுக்கு மேலே பேசணுன்னா
எனக்கும் படபடன்னு தான் வருது. Good night. I love you Tamil. Good night.
அவ தமிழுக்கு பொண்ணு பார்த்துட்டாளாமா. கூடிய சீக்கிரம் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம்.
ரியலி?
அவளும் MBA படிச்சிருக்காளாம்.
பொண்ணு யாரு என்னன்னு விவரம் கேட்டியா?
அந்த பொண்ணு யாருன்னு கெஸ் பண்ண முடியுது.
கன்ஃபார்மா அவதான் உனக்கு தெரியுமா?